இன்றைய தேதியில் டாப் இசையமைப்பாளராக இருப்பவர் அனிருத். விஜய், அஜித், rajinikanth, கமல் என உச்ச நட்சத்திரங்கள் அனைவருடைய படங்களுக்கும் இவர்தான் இசையமைத்து வருகின்றார். இவர் இசையில் உருவாகும் ஒவ்வொரு பாடலும் யூடியூபில் பல லட்சம் பார்வையாளர்களை பெறுகிறது. சமீபத்தில் vidamuyarchi படத்திலிருந்து வெளிவந்த சவடிக்கா பாடலும் உலகளவில் சக்கை போடு போட்டு வருகின்றது. இந்நிலையில் vidamuyarchi படத்திற்காக இசையமைப்பாளர் anirudh ஐந்து கோடி ரூபாய் வரை சம்பளமாக வாங்கியுள்ளாராம். ஆனால் தற்போது இவர் ஒரு படத்திற்கு இசையமைக்க பத்து கோடி ரூபாய் வரை சம்பளமாக வாங்கி வருவதாகவும் சொல்லப்படுகின்றது. பெரிய எதிர்பார்ப்பில் பிரம்மாண்ட பொருட்செலவில் உருவாகியுள்ள vidamuyarchi திரைப்படம் வருகின்ற ஆறாம் தேதி வெளிவரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் உருவாகி வருகின்ற படம் coolie. இந்த படத்தை முன்னணி இயக்குநரான லோகேஷ் கனகராஜ் இயக்கி வருகின்றார். இந்த படத்தினுடைய எழுபது சதவீத படப்பிடிப்பு இதுவரை முடிந்துள்ள நிலையில் மீதமுள்ள முப்பது சதவீத படப்பிடிப்பு மார்ச் மாதத்திற்குள் முடிந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் coolie திரைப்படம் மே அல்லது ஜூன் மாதம் வெளிவரும் என சொல்லப்பட்டு வந்த நிலையில் தற்போது ரிலீஸ் தேதி குறித்த சுவாரஸ்யமான தகவல் வந்துள்ளது. அதன்படி coolie திரைப்படத்தை வருகின்ற ஆகஸ்ட் பத்தாம் தேதி வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளது. ஏற்கனவே சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ரஜினி நடிப்பில் உருவான ஜெயிலர் படம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வெளிவந்து இண்டஸ்ட்ரி ஹிட்டான நிலையில் அதே தேதியில் coolie படத்தையும் ரிலீஸ் செய்யலாம் என திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.